இந்த வர தை அமாவாசை சரியான நாள் நேரம் எது, தர்ப்பணம் கொடுக்குற நேரம் எது, இலை போடுற நேரம் எதுன்னு கொஞ்சம் விவரமா சொல்லுங்க குருஜி.
jothidam astrology YouTube நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இந்த வர்ற தை அமாவாசை, சரிங்களா, தர்ற வரக்கூடிய தை அமாவாசை சரியான நேரம் எது, சரியான நாள் எது, தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நேரம் எது, அதே போல வந்து முன்னோர்களுக்கு விரதம் இருந்து படையல் அதை இலை போடுவாங்க இல்லையா, அந்த நேரம் எது அப்படின்னு நீங்க கேட்டிருக்கீங்க இல்லையா. இப்ப இந்த வரக்கூடிய தை அமாவாசை பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை நமக்கு வந்து நிறைவான அமாவாசை இருக்கிறது. இந்த நிறைவான அமாவாசை இருக்கும்போது நம்ம எந்த நேரத்தை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு ரொம்ப பேருக்கு ஒரு கேள்வி இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா இந்த இப்படிப்பட்ட அமாவாசைகள் வரும்போது சரியான தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நேரம் எது, இலை போடக்கூடிய நேரம் எது அப்படின்னு என்கிட்ட ரொம்ப பேர் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. நம்ம இதுக்கு ஒரு வீடியோ போடுவோம். இப்ப நீங்களே கேட்டதுனால உங்களை வச்சு ஒரு வீடியோ நம்ம போட போறோம். அதாவது இருபத்தி எட்டாம் தேதி அமாவாசை ஆரம்பிக்கிறது நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா. இருபத்தி எட்டாம் தேதி ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை இரவு மணி எட்டு பத்துக்கு ஆரம்பிச்சிடுது அமாவாசை. ஆமா, இந்த அமாவாசை எப்ப முடியுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை இரவு ஏழு இருபத்தி ஒண்ணு மணி வரைக்கும் இந்த அமாவாசை தேதி இருந்து முடிகிறது. அப்ப நமக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி பகல் ஃபுல்லாவே நமக்கு இருக்கிறது. அப்ப இந்த நேரங்கள்ல நம்ம விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நேரம், அதுக்கு ஒரு நேரம் நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் இலை போடக்கூடிய நேரம், முன்னோர்களுக்கு மதிய நேரங்களில் இலை போடுவோம் இல்லையா, இந்த நேரம் எப்படிப்பட்ட நேரம் அப்படிங்கிறத நம்ம வந்து இதுல நம்ம உங்களுக்கு நான் விளக்கமா சொல்றது எல்லாருக்கும் போய் சேரட்டும், சரிங்களா. இப்ப நம்ம வந்து காலையில சூரிய உதயத்தை வச்சுதான் தர்ப்பணம் கொடுக்கணும். அப்ப இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த ஜனவரி இருபது புதன்கிழமை தான் அதுக்கு உகந்த நாள். அப்ப நீங்க வந்து காலையில தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னா ஆறு மணில இருந்து ஏழரை மணிக்குள்ளாக தர்ப்பணம் கொடுத்துடணும்,
சரிங்க.
சரிங்களா. அப்ப ஏழரைல இருந்து உங்களுக்கு ஒன்பது மணி வரைக்கும் யமகண்டம் வரும். இதுல நம்ம தர்ப்பணம் கொடுக்க கூடாது. இதுல ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, அந்த தை அமாவாசையில சூரிய பகவானோடு சந்திரன் இணையக்கூடியது அமாவாசை. அது மகரத்துல சூரியன் இருக்கும் போது சந்திரன் இணையும் போது தை அமாவாசை. இதுல ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில ஒன்பது மணி இருபது நிமிஷத்துல சந்திர பகவான் தன்னுடைய நட்சத்திரமான திருவோண நட்சத்திரத்துல பிரவேசிக்கிறார். எனக்கு திருவோண நட்சத்திரம் ரொம்ப பவர்ஃபுல்லான நட்சத்திரம். ஏன்னா காலையில நீங்க பண்ண ஆறு டு ஏழரை பண்ணும்போது உத்திராட நட்சத்திரம் இருக்கும், அது சூரியனுடைய நட்சத்திரம் தான். கண்டிப்பா அதுல பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏழரை ஒன்பது அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து யமகண்ட நேரம் இருக்கிறதுனால அந்த நேரத்தை நம்ம ஒதுக்கிக்கிறோம். இந்த நேரம் நீங்க வீட்டுல பண்றதாக இருந்தாலும், உங்களுடைய இல்லத்துல பண்றதா நீங்க ஒதுக்கிடலாம். கோவில்கள்ல நீங்க பண்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு நேரம் காலம் பார்க்கவே தேவையில்லை. காலையில நம்ம சூரிய உதயத்துல இருந்து மதியம் ஒரு பதினொன்றரை மணி வரைக்கும் தர்ப்பண காலத்தை நம்ம எடுத்துக்கிறலாம், சரிங்களா. இப்போ சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு காலையில ஒன்பது இருபதுக்கு பிரவேசிக்கிறார் சந்திர பகவான். அப்போ ஒன்பது இருபதுல இருந்து ஒரு பதினொன்றரை மணி வரைக்கும் தர்ப்பணம் கொடுக்கிறது மிக மிக சிறப்பு.
இந்த தை அமாவாசை ரொம்ப விசேஷமான அமாவாசை, ரொம்ப சக்தி வாய்ந்த அமாவாசைன்னு சொல்லலாம். பாக்கியத்தையும் தரக்கூடிய ஒரு அமாவாசைன்னா முன்னோர்களுடைய ஆசி நமக்கு பரிபூரணமா கிடைக்கும் போது, இப்ப இதுல வந்து சிலவங்க வந்து என்னன்னா நாங்க தர்ப்பணம் கொடுக்குற பழக்கமே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த அமாவாசையில நீங்க தர்ப்பணம் கொடுத்து பாருங்க. எண்ணிய காரியங்கள் உங்க குடும்பத்துல ஒரு சுபகாரிய தடை இருக்கு, ஏதோ ஒரு குறை இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நிவர்த்தி ஆகும். இப்ப வந்து நம்ம வந்து அந்த ஒன்பது இருபதுல இருந்து பதினொன்னு இருபது வரைக்கும் நம்ம தர்ப்பணமும் கொடுத்துக்கிறலாம். இலை போடக்கூடிய நேரம் கேட்டிருந்தேன் இல்லையா?
ஆமா.
இந்த இலை போடக்கூடிய நேரம் பாத்தீங்க அப்படின்னா பன்னெண்டு ஒன்று.
நன்றி.
இந்த நேரம் என்ன அப்படின்னா ராகு காலம் வரும். அதாவது பன்னெண்டு ஒன்று ராகு காலம் வரும். இந்த நேரத்துக்கு நம்ம வந்து இலை போடக்கூடாது.
ஓகே.
ஒன்றரை மணில இருந்து மதியம் ஒன்றையில இருந்து ரெண்டு மணிக்குள்ளாக நம்ம இலை போட்டு அவங்களுக்கு பிடிச்ச பதார்த்தங்கள் வச்சு நம்ம அவங்கள வணங்கிக்கிறது சரியான நேரம் அதுதான்.
சரி.
ஆமா, ஆஹ் கரெக்டா ஒரு ஒன்றரை மணிக்கு நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறணும். ஒரு ஒன்றரை மணிக்கு ஆரம்பிச்சு ரெண்டு மணிக்குள்ளாக நம்ம இலை போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காகத்துக்கு சாதம் வச்சு நம்ம விரதத்தை பூர்த்தி செஞ்சுக்கிறலாம். ஆஹ் இப்ப அவங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்க புரிஞ்சிருக்கும். ஏன்னா எளிமையான ஒரு விஷயம், ஆனா சக்தி வாய்ந்த ஒரு தை அமாவாசை. இந்த தை அமாவாசை ஆஹ் மிக சக்தி வாய்ந்த அமாவாசையில வந்து நம்ம செய்யக்கூடிய திருவோண நட்சத்திரமும் நமக்கு சேர்ந்துருக்கு.
ஆமா. மிக அதுவும் இந்த வருடம் வருது ரொம்ப
இந்த வருடம் ரொம்ப விசேஷமான முதலுடைய ஆதிக்கத்துல காலை பொழுது, அதாவது இப்ப தர்ப்பணம் கொடுக்குற சிலவங்க ரொம்ப சீக்கிரம் கொடுத்துடலாமே அப்படின்னு நினைப்பாங்க. கோவில்கள்ல அது சாத்தியமாகும். சிலவங்க வேலைக்கு போறதுனால அங்க காலைல சீக்கிரமே பண்ண, உங்களுடைய இல்லத்துல கூட நீங்க பண்ணிக்கிறலாம். நீங்களே எள்ளு தண்ணி வச்சிருந்து இலை வச்சிருந்து உங்களுடைய முன்னோர்களை நினைச்சு கேசவா நாராயண மந்திரத்தை கோயில் மந்திரத்தை சொல்லி பண்ணலாம். இல்ல ஒரு பிராமணரை வர வச்சு பண்ணலாம். கோவில்கள்ல பண்றது ரொம்ப விசேஷம். ஆத்தோரமாக கடற்கரை ஓரமாக பண்ணக்கூடியது ரொம்ப விசேஷமானது. இந்த தை அமாவாசை தவற விட வேணாம். விரதங்கள் இருந்து வழி முன்னோர்களுக்கு வழிபடக்கூடிய இந்த வழிபாடு நமக்கு அனைத்து விதமான பாக்கியங்களையும் தரும். முன்னோர்கள் கர்மா இருந்தாலும் சரி, பித்ரு தோஷம் இருந்தாலும் சரி, இந்த தை அமாவாசையில சந்திர பகவான் தன்னுடைய நட்சத்திரத்திலே காலையில ஒன்பது இருபதுக்கு பிரவேசிக்கிறார். இந்த ஒன்பது இருபதுக்கு மேல தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அதிக சக்தி உண்டு. இந்த நேரங்கள்ல கோவில்ல போய் தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். எண்ணியது நிறைவேறும். அந்த வீட்டுல மங்கள காரியங்கள் நடக்கும், சுத்தியாகும். அப்படிப்பட்ட இந்த தை அமாவாசைய எல்லோரும் தவற விடாம கலந்துகிட்டு அந்த விரதங்கள் இருந்து முன்னோர்கள் அவங்களுடைய முன்னோர்களுக்கு வழிபடலாம். ஆஹ் தாத்தா பாட்டி நமக்கு யாரெல்லாம் தெரியும் அவர்கள் பேரெல்லாம் சொல்லி நம்ம எள்ளு தண்ணி இறைக்கிறதுனால அந்த ஆத்மாவுடைய பரிபூரண அனுக்கிரகம் நமக்கு வந்து கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் அன்னைக்கு வந்து இந்த மாதிரி விரதங்கள் இருந்து தர்ப்பணம் கொடுக்கறவங்க அன்னதானம், ஆஹ் சாப் சாப்பாடு சாப்பாடு கொடுக்கலாம்.
அன்னதானம். முக்கியமான அன்னதானம்.
யாருக்கு பசியோடு இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இல்ல அவங்களே கூட்டிட்டு போய் உட்கார வச்சு சாப்பாடு சாப்பிட சொல்லலாம், வயிறார சாப்பிட சொல்லலாம்.
ரொம்ப விசேஷம்.
ஆஹ் அந்த போல செய்யும் போது அவர்களுக்கு அந்த மன ஆத்ம திருப்தி கிடைக்கும் போது நமக்கு வந்து ஒரு ஆனந்த சந்தோஷம், அது நல்ல விஷயங்கள் ரொம்ப நடக்கும். ஆஹ் இந்த தை அமாவாசைய நம்ம யூடியூப்பை பார்க்கக்கூடிய அன்பர்கள் கண்டிப்பா உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் போய் சேரட்டும். இதுல வந்து நம்ம வந்து இந்த தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நேரத்தை நம்ம கொடுத்துருக்கோம். காலையில ஆறு மணில இருந்து ஏழு முப்பதுக்குள்ளாக ஒரு தர்ப்பணம் நம்ம கொடுக்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா திருவோண நட்சத்திரத்தோட அமாவாசை இருக்கிறதுனால ஒன்பது இருபதுக்கு காலையில ஆரம்பிச்சிடும் திருவோண நட்சத்திரம். ஒன்பது இருபதுல இருந்து நீங்க பதினொன்னு முப்பது வரைக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமான நேரம் இதுதான். இதுக்கப்புறம் இலை போடக்கூடிய நேரம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா பன்னெண்டு ஒன்றை நமக்கு வந்து நேரம் சரியில்லாதனால ஒன்றரை மணில இருந்து ரெண்டு மணிக்குள்ளாக இலை போட்டு நீங்க முன்னோர்களை வழிபட்டுக் கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷமான நேரம். ஆஹ் கண்டிப்பா நம்ம ஒரு நல்ல தகவல் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஆஹ் உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அடுத்தடுத்து போடக்கூடிய ஒரு நல்ல வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். ஏதேனும் உங்களுக்கு ஒரு தகவல் டவுட் இருக்கு அப்படின்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அதுக்கான பதில் உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை
ரொம்ப நன்றி குருஜி.
ஆஹ் நல்லது நடக்கட்டும்.